கூடிய ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் முதல்ல என்னுடைய முதற்கண் வணக்கங்கள் மற்றும் நன்றிகள். பேசிக்காக இந்த மேடையை வந்து நான் ஒரு நன்றி சொல்கிற மேடையாகவே நான் வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா எஸ்பி சக்திவேல் சார் பேசின மாதிரி முதல்ல வந்து ஒரு கேரக்டருக்கு நம்ம வந்து தேர்ந்தெடுக்கப்படுறோம் அப்படிங்கும்போது அது ஏன் அப்படிங்கிற பல கேள்விகள், ஏன் நம்ம தேர்ந்தெடுக்கப்படுறோங்கிறத விட எனக்கு நிறையா கேள்விகள் எப்பயுமே இருந்திருக்கு. ஏன் நம்ம இதுக்கு தேர்ந்தெடுக்கப்படலை, பல படங்களை பார்க்கும்பொழுது ஏன் இதில் நான் நடிக்கலை அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து பல நேரங்களில் அந்த கேள்வியாக வந்திருக்கு. ஸோ எதனால் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இதே மேடையில் இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு கடந்த 4-5 வருஷங்களில் எனக்கு தெரிஞ்ச ஒரு 15-20வது தடவை நான் இதே மேடையில், ஏன்னா ஆடியோ லான்ச்சுங்கிறது ப்ரெஸ் மீட்டுங்கிறது பல இடங்கள்ல நடக்கும், நமக்கே தெரியும். இந்த இடத்துல இதே மேடையில் உங்களுக்கே தெரியும் ஒரு 15-20 தடவை நான் பேசியிருப்பேன். ஆனால் எப்பயுமே வந்து அந்த ஒவ்வொரு படத்துக்கும் நம்ம வந்து போடுற எஃபர்ட் வந்து அதே தான். இப்போ தலைவன் தலைவியில் நான் வந்து ஒரு சீன் நடிச்சிருந்தாலும் அந்த ஒரு சீனும் எனக்கு முதல் நாள் ஷூட்டிங் நான் போகிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கோடு தான் நான் போகிறேன். நான் மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்கக்கூடிய நல்ல நடிகர்கள் அனைவருமே அப்படி தான் போகிறோம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி போகும்போது எல்லா படத்தை பற்றியும் நம்ம சொல்ல முடியாது. இந்த படத்தில் வந்து நமக்கு நல்ல கதாபாத்திரம் கிடச்சிருக்கு, இது வந்து ஒரு நல்ல படம், இது நல்ல கதாபாத்திரம் ப்ளஸ் இது ஒரு நல்ல படம், ரெண்டுமே நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த படம் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு. யார் அப்படின்னு பார்த்தா நம்ம ராஜவேல் அவர்கள். அவருக்கு மட்டுமே வந்து இந்த thanks வந்து உரித்தானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். Thank you. தட்டலாமே கை, பரவாயில்ல. ஏன்னா ஒரு ப்ரொடியூசரை வந்து கன்வின்ஸ் பண்ணுறது இன்னி வரைக்கும் எனக்கு வந்த அனைத்து கதாபாத்திரங்கள், எனக்கு மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச சினிமாலேயே வந்து கதாபாத்திரங்கள் வருதுன்னா பாலிவுட்ல வந்து ஒரு காஸ்டிங் டைரக்டர்ஸ்னு இருக்காங்க, அந்த மாதிரிலாம் இங்கே வந்து பெருசாக வரல. ஒரு இயக்குனருடைய மைண்டில் அவர் எழுதும் போதே சில கதாபாத்திரங்கள் இவங்க பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு எழுதி அது சில நேரங்களில் ப்ரொடக்ஷன் லெவலில் வரும்போது இவங்க பல காரணங்களால் நம்ம வந்து அவாய்ட் ஆகும். ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு பட்ஜெட்டாக இருக்கலாம், வேறு ஏதாவது நம்மளோட டேட்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து இவங்க இதுக்கும் இதுக்கும் சூட் ஆக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் மீறி இந்த படத்தில் ஒரு தங்கு தடையின்றி இந்த கேரக்டர் எனக்கு கிடச்சது வந்து ரொம்ப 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 நன்றி. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது ஒரு நான் வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும், எல்லா இடத்துலையும் நான் சொல்ல முடியாத ஒரு இடத்துலையும் நான் இருந்திருக்கேன். நம்மளே படத்தை பார்த்துருப்போம், ஆனால் வந்து நமக்கு இது எப்படி வருங்கிற டவுட் இருக்கும். ஆனால் ரொம்ப with very lot of confidence I can say this is a good film. ஏன்னா அதுக்கு வந்து அடுத்து நான் வந்து சக்திவேல் சாருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா குட் நைட்டை நான் பார்க்கும்போது நான் நினச்சேன் this is a good film. And அது உடனே அவர் பேர் வந்து யார் அப்படிங்கும்போது இவர் தான் அதுக்கு கிரியேட்டிவ் ப்ரொடியூசருங்கும் போது he has an eye for good films அப்படிங்கும்போது அதே ஒரு அந்த ரசனையோட தான் அவர் வந்து இந்த படம், அவரோட ஒவ்வொரு படங்களும் அவர் வந்து எதெல்லாம் எடுத்து பண்றாரோ அதெல்லாமே வந்து நல்ல ப்ராஜெக்ட்ஸாக இருக்கு. உங்களுக்கே தெரியும், 100 நாள் ஓடிய வருத்தப்படாத வாலிபர் சங்கம்ல நான் வந்து ஒரு அவருடைய வளர்ச்சி அங்கேருந்து இன்னி வரைக்கும் நான் மதராஸ்லயும் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வளர்ச்சி வந்து மிகப்பெரிய வளர்ச்சி. அவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி, அதாவது சின்னதாக இருந்த இந்த லெவல்ல இருந்த ஒரு படத்தை பெரிய படமாக ஆக்கின அந்த நன்றி வந்து அவரை உரித்தானது. அதுக்கு சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு நன்றி. அப்புறம் ப்ரொடியூசர், இந்த நண்பர் அப்படிங்கிற விஷயம் வந்து எனக்கெல்லாம் அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கிடையாது. வேர் சம்படி will அவங்களோட லைஃப் சேவிங்ஸை ஒரு படத்துக்கு போடுவாங்க அப்படின்னா உண்மையிலுமே எல்லாரும் நண்பர் வந்து ப்ரொடியூஸ் பண்றாரு அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக சொல்லிட்டாங்க. ஆனா இந்த நண்பர் அவர் வந்து அவரும் அவருடைய மனைவியும் சிங்கப்பூர்ல அவங்க வந்து ஏர்ன் பண்ண என்டையர் லைஃப் சேவிங்ஸை இந்த படத்துல போட்டிருக்காங்க ஒரு நண்பருக்காக. ஏன்னா 3 பேருமே வந்து கிளாஸ்மேட்ஸ். ஸோ அது ஹவுஸ்மேட்ஸ் எப்படின்னு தெரியல, ஆனால் இந்த அளவுக்கு கிளாஸ்மேட்ஸாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு very bad, <laughs> sorry. So really அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப ஒரு என்விக்குரிய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான். அண்ட் தொடர்ந்து உங்களுடைய படம் எப்படி இருந்தாலும் பெரிய சக்ஸஸ் அடைஞ்சும், ஐ மீன் அடையும் கண்டிப்பாக. பியாண்ட் ஆல் that உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நீடிச்சு இந்த வாழ்நாள் முழுக்க இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ப்ரேயர். அண்ட் அஃப்கோர்ஸ் வந்து எல்லாரும் வந்து காளியை பற்றி பேசுவாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் வந்து எனக்கு இந்த படத்துக்கு இன்னொரு ஒரு நன்றி நான் சொல்லி ஆகணும். ஏன்னா முதல் தடவை எனக்கு வந்து ஒருத்தர்கிட்ட நான் கதை கேட்டேங்க, நீங்கள் வந்து நீங்களும் கேளுங்க, ஏன்னா உங்களை தான் வந்து டைரக்டர் நினச்சிருக்காரு இந்த கேரக்டருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணதே வந்து காளி அவர்கள் தான். நாங்கள் ரெண்டு பேரும் பல படங்கள்ல நாங்களே ஒரு கணக்கு போட்டு பார்த்தோம். பட்டியல்ல, ராட்சசன், வேலைக்காரன் போன்ற பல படங்கள்ல நாங்கள் ரெண்டு பேரும் வந்து காம்பினேஷன்லயும் நடிச்சிருக்கோம், காம்பினேஷன் இல்லாமையும் நடிச்சிருக்கோம். சூரரை போற்று பல படங்கள் சொல்லலாம். ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஒரு படத்துல தான் வந்து ஒரு த்ரூ அவுட்டா ஒரு நிறைய சீன்ஸ் வந்து சேர்ந்து நடிக்க ஒரு இது கிடைச்சது. அண்ட் அஃப்கோர்ஸ் அவர் வந்து வார வாரம் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு காலத்துல வந்து ஒரு SV Rangarao, VK Ramaswamy அப்படிங்கிற மாதிரி மெட்ராஸ் மேட்டினியா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இப்போ வந்து தலைவன் தலைவிலே நல்ல ஒரு ரிவ்யூஸ் இந்த வருஷம் வந்துச்சு. இந்த வாரம் அடுத்து இந்த படம், அது அடுத்த வாரம் I'm sure there is something in store. So அந்த மாதிரி வந்து தொடர்ந்து அவரும் வந்து தன்னுடைய, அதாவது தமிழ் சினிமாவில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நடிகரா, அது not only as a character இல்லாமல் அவர் வந்து is become a lead. And very happy that Darshan and Kaali Venkat அப்படின்னு போட்டு வருதுங்கிறது ஆஸ் அ ஃப்ரெண்ட் எனக்கு I'm very proud Kali.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.